ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தெற்கு நூறு ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மன்னவன் அவர்களே, இங்கே வரவேற்புரை ஆற்றி சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பி இளவல் சூப்பே கருணாநிதி அவர்களே, இங்கே சிறப்பானதொரு உரையாற்றி சென்றிருக்கின்ற கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் அவர்களே, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் தேவி மன்னவன் அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேர்களுக்கும் நன்றி பாராட்டி, குறிப்பாக இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த பள்ளியிலே பணியாற்றி ஓய்வு பெற்ற பின்னும் இந்த பள்ளி நினைவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தங்களுடைய முதிர்ந்த பருவத்திலும் வயதிலும் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும், இது நம்முடைய பள்ளி என்று வருகை தந்திருக்கின்ற மூத்த தலைமை ஆசிரியர் பெருமக்களே, இந்த ஆசிரியர் என்று சொல்லி அருமையானதொரு நூற்றாண்டு விழா மலர் வெளியிடுவதற்கு அத்துணை காரியங்களையும் செய்திருக்கின்ற அருமை நண்பர் சுந்தரராஜன் தலைமையில் அமைந்திருக்கின்ற குழுவை சார்ந்தவர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற அத்துணை பேர்களுக்கும் முதற்கண் நன்றி பாராட்டி, ஒரு பள்ளி நூறு ஆண்டுகள் தொடர்ந்து செயல்பட்டு இந்த ஊரிலே இருக்கின்ற அத்துணை பெரிய பொறுப்பு வகிக்கின்ற பட்டறையாக இந்த பள்ளி செயல்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த பள்ளிக்கு பட்டறையாக இந்த பள்ளி செயல்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த பள்ளிக்கு மிக தரையிலே மணலிலே எழுதி விரலிலே எழுதுவார்கள் என்று சொல்லி, அதற்கு பின்னாலே ஏடுகளிலே எழுதுவார்கள் என்று இந்த நாட்டிற்கு சேவை செய்கின்ற சேவை செம்மல்களாக பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி சக்தி படைத்த இந்த இடத்திலே நிறுவப்பட்டிருக்கின்ற இந்த கல்வி ஸ்தாபனம் இன்றைக்கு நூறு ஆண்டுகளை கடந்து சிறப்பாக செயல்படுகிறது. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். இன்றைக்கு கல்வி அறிவிலே கல்வியிலே உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் தரையிலே மணலில் எழுதியதிலிருந்து இன்றைக்கு தட்டச்சு வரை வந்து, அதற்கு பின்னாலே கம்ப்யூட்டர் வந்து, இன்றைக்கு கம்ப்யூட்டரிலே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படி முறை வாழ்க்கையிலே ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், படித்ததை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உலக அனுபவம் வரை சிறு வயதிலே பள்ளி குழந்தைகளுக்கு மனதிலே பதிய வைக்கின்ற வகையிலே பள்ளி ஆசிரியர் பெருமக்களும் இந்த கல்வி அதிகாரிகளும் கட்டாயம் செய்ய வேண்டும். கல்வி என்பது கல்வி ஒரு மிகச்சிறந்த செல்வமாக இருந்தாலும் அறிவு என்பது கற்றதை பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னேறுகின்ற வகையிலே தனக்கும் தன்னை சார்ந்த நாட்டிற்கும் பயன்படுகின்ற வகையிலே வாழ்வதுதான் சாலச் சிறந்தது. அதற்கு அடிப்படையாக சிறு வயதிலே வழி செய்திகளை வாழ்க்கைக்கு பயன்படுகின்ற செயல்களையும் சேர்த்து போதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இந்த நிகழ்ச்சியிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பொன்னாளில் என்னுடைய காலை எய்டட் ஸ்கூலுக்கு எல்லாமே காலை உணவு திட்டங்கள்லாம் ஆரம்பிச்சாச்சு. இப்போ பள்ளிக்கூடத்தில் இல்லாத எதுவுமே இல்லை. எந்த குழந்தைங்களுக்குமே பெற்றோர்களுக்கு சங்கடமே இல்லை. காலையிலேருந்து குழந்தைங்கள குளிக்க வச்சு அனுப்பி வச்சுட்டா போதும் இல்லையா? அதே மாதிரி எல்லா திட்டங்களும் நம்ம முதலமைச்சர் ஐயா வழங்கியாச்சு. குழந்தைங்க எழுந்தாங்கன்னா அவங்கள ஒன்லி ரெடி பண்ணி அனுப்புறது மட்டும்தான். புத்தகத்திலேருந்து, யூனிஃபார்ம்லேருந்து, அப்புறம் கா காலணிகளிலிருந்து இல்லையா, எல்லாமே காலை உணவு, மதிய உணவு எல்லாமே இப்போ கொடுத்தாச்சு. முதல்ல பார்த்தோம் எப்படி கல்வி வளர்ந்ததுன்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சார் சொன்ன மாதிரி எல்லாருமே தெரிஞ்சது தான். மணல்ல இன்னைக்கு என்ன வந்ததுன்னா எல்லா பள்ளிகளுமே ஸ்மார்ட் கிளாஸ் வந்தாச்சு, ஹைடெக் லேப் வந்தாச்சு. இதெல்லாம் ஒரு கல்வியின் வளர்ச்சி இல்லையா? கல்வி வளர்ச்சி தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப், ஸ்மார்ட் கிளாஸ்லாம் முதல்ல குழந்தைங்க மணல் எழுதுன அதே விரல்ல தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஸ்மார்ட் போய் தொடுறாங்க. தொட்டதுமே என்ன ஆகுது, எல்லாமே ஈஸியா புரியுற மாதிரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்காக தான் இருக்கு.
நூற்றாண்டு விழா காணும் சூலூர் தெற்கு பள்ளிக்கு இடமளித்த பழனியப்பத்தேவர் அவர்களுடைய மகன் சூலூர் தெற்கு பள்ளிக்கு இடமளித்த பழனியப்பத்தேவர் அவர்களுடைய மகன் கிருஷ்ணசாமி தலைமையாசிரியர் அவர்களுடைய பெயரன் முருகநாதன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. முன்னாள் மாணவர் மன்ற தலைவர் மன்னவன் அண்ணன் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்கின்றார்.
முன்னாள் ஆசிரியர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. முன்னாள் ஆசிரியர் எஸ் கே பழனிசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். துரைசாமி ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். துரைசாமி ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கனகச அண்ணாமலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அண்ணாமலை ராஜாமணி ஆசிரியர் ராஜாமணி ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. கே வி சண்முகம் ஆசிரியர் அவர்கள் பூவாத்தாள் ஆசிரியை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. ஆசிரியை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. திருமதி கமலம் ஆசிரியை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. வினிதா குமார் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
பழனியம்மாள் ஆசிரியை அவர்களுக்கு எஸ்ஏஎஸ் அறக்கட்டளை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. சுமதி ஆசிரியை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. சத்துணவு அமைப்பாளர் மயில்வேணி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. சத்துணவு அமைப்பாளர் மயில்வேணி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. சரோஜா ஆசிரியை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. கமலம்மாள் ஆசிரியை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. பிரபாவதி ஆசிரியை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. எதிர்பார்க்கும் நன்றி. குவார்டர் டீச்சர்ஸ் மகன் பாஸ்கரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பாஸ்கரன். கே பழனிசாமி ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். எஸ் கே பழனிசாமி ஆசிரியர். சுமா வெள்ளிங்கிரி ஆசிரியர் அவர்களுக்கு ஆறுமுகம் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்.
பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பாண்டி மீனா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பாண்டி மீனா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. புலவர் வெள்ளிங்கிரி அவர்களுக்கு ஆறுமுகம் அவர்கள் சிறப்பு செய்கின்றார். எஸ்எம்சி உறுப்பினர்கள் அனைவரும் மேடைக்கு வரவும், அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பாண்டி மீனா. வேற
முன்னாள் ஆசிரியர் சக்திவேல் அவர்கள் மற்றும் கணினி ஆசிரியர் தமிழரசி தமிழரசி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முன்னாள் ஆசிரியர் சக்திவேல்.
பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் துணைத் தலைவர் எஸ் பிரகாஷ் அவர்கள், கல்வியாளர் சோலைப்பா கணேஷ் அவர்கள், திருமதி எஸ் மணிமேகலை அவர்கள், திருமதி எஸ் விஜயலட்சுமி அவர்கள், முன்னாள் மாணவர் தா இனிதா அவர்கள், டி ஏ சையதலி ரஃபியா, தெய்வு அவர்கள், வினோத் அவர்கள், இளவரசன் அவர்கள், சு ஆ மோகன் அவர்கள், ரவீந்திரன் அவர்கள், கருப்புசாமி அவர்கள், எஸ் வடிவேலு அவர்கள், பிரபாகரன் அவர்கள், எஸ் முத்துச்செல்வி அவர்கள், இ கல்யாணி அவர்கள், வி தேவி அவர்கள், முனீஸ்வரி அவர்கள், கற்பகவல்லி அவர்கள், எஸ் கீதா அவர்கள், பானு அவர்கள். எஸ்எம்சி உறுப்பினர்கள் எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அங்கன்வாடி பள்ளி ஆசிரியர்கள் மேடைக்கு முன்புறம் வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அங்கன்வாடி பள்ளி ஆசிரியர் மற்றும் உதவியாளர் மேடைக்கு முன்புறம் வருமாறு.
முன்னாள் மாணவர் மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மலருக்கு உறுதுணையாக இருந்த வெற்றி ஜெராக்ஸ் ராஜேந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சிடிசி பேச்சுமுத்து சிடிசி பேச்சுமுத்து அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மலர்குழு உறுப்பினர் அமுதராகம் செந்தில் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். கவிதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். எஸ் எஸ் விஜயகுமார் அவங்க பேர் கூப்பிட்டாப்ல கூப்பிட்டாப்ல கார்த்திகேயன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம்.
மன்ற உறுப்பினர் மணிமேகலை அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். அடுத்து விழாவிற்கு வருகை தந்துள்ள முத்துராமலிங்கம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். வெற்றிச்செல்வி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். பள்ளிக்கு உறுதுணையாக இருந்த நமது முன்னாள் தலைமை ஆசிரியர் வேலுமயில் ஆசிரியர் மற்றும் பிரபாவதி ஆசிரியர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். வாங்க. மலர்குழு உறுப்பினர் சிவகுமார் அவர்களை அன்போடு வரவேற்று மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். சிவா வாங்க. கேவல் சிவகுமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர் கௌரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். அதேபோல் எஸ் எஸ் விஜயகுமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். சேது ராமச்சந்திரன் அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம்.
நமது பள்ளியின் மேனாள் ஆசிரியை இப்பொழுது மாறுதலாகி சென்று காங்கேயம்பாளையம் பள்ளிக்கு சென்றுள்ள லதா ஆசிரியர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். பாப்புலர் பழனிசாமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். சேவியர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். சேவியர் அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். அடுத்து நமது பள்ளியின் சத்துணவு மேற்பார்வையாளர் சண்முக சுந்தரி அவர்களுக்கு அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். அடுத்து நமது பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பானதொரு நினைவு பரிசை வழங்கி சிறப்பித்த நமது இனிதா குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து தலைமை ஆசிரியர் அவர்களிடம் ஒப்படைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். தலைமை தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். வாங்க, மத்த மத்த ஆசிரியர்கள் எல்லாம் மேடைக்கு வாங்க.
வாங்க சந்திரிகா மேடம், எல்லாம் மேடைக்கு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வாங்க போங்க போங்க, வேகமா போங்க. இருக்கும் இனிதா குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குழந்தைகளே, நாம் காலையிலே கலை நிகழ்ச்சியை தொடங்கினோம் அல்லவா? அந்த கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற குழந்தைகளுக்கு இப்பொழுது விழாக்குழுவின் சார்பாக பரிசளிக்கப்படுகிறது. முதலாவதாக அங்கன்வாடி மாணவர்கள் மேடைக்கு வந்து பரிசு பெற்றுக் கொள்ளவும். கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மட்டும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படும். அங்கன்வாடி மாணவர்களுக்கு அடுத்தபடியாக ஒன்றாம் வகுப்பு வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருக்கிற இனிதா குமார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படும். மலர் சிறப்பான முறையிலே வெளிவர பெரிதும் பங்காற்றிய தன்னுடைய குழுவினரோடு பங்காற்றிய ஆசிரியர் சுந்தரராஜன் அவர்களுக்கு புலவர்
கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கப்படுகின்றது. செந்தலை நா கௌதமன் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கின்றார்.
நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கிற நம்முடைய சூலூர் சட்டமன்ற செயலாளர் அன்பு தம்பி கார்த்திவேல் அவர்களையும் உங்கள் அனைவர் சார்பிலே வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.